செந்தில் பாலாஜிக்கு வருவோம். இப்போ செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் கொடுத்தாலும் பரவாயில்ல, அதே போர்ட்ஃபோலியோ, அதே மின்சாரத்துறை. எந்த மின்சாரத்துறையிலேருந்து குட்டிச்சவர் ஆக்குனாரோ, கோடி கோடியாக கான்ட்ராக்டர் போட்டு கொள்ளையடிச்சாரோ அதே மின்சாரத்துறை. மின்சாரத்துறையை கேட்டு இது அவருக்கு கொடுக்கறதுக்கு காரணம் stalin. மக்களுக்கெல்லாம் நூறு சதவீதம் மின்சாரத்தை உயர்த்தினாங்க. ஆனால் இவர்கள் கொள்ளையடிக்காமல் இருந்திருந்தால் இந்த உயர்வுங்கிறது தேவையே இல்லை. எல்லா இதுக்கும் கான்ட்ராக்ட் போட்டு இவங்க கமிஷனும் அடிக்கிறாங்க. மின்சாரத்துறை அத்தனையுமே செலவை பல மடங்காகிறாங்க கொள்ளையடிப்பதற்காக. நிறைய எட்டாயிரம் மெகாவாட் மின்சாரம் அதிகமாக இருந்தது தமிழ்நாட்டில் எடப்பாடி விட்டுட்டு போகும்போது. இவர்கள் வந்ததுக்கப்புறம் மின் மின் பற்றாக்குறைங்கிறத செயற்கையாக உருவாக்கி வெளி மாநிலங்கள்லேருந்து மின்சாரத்தை வாங்கி அதில் கமிஷன் அடிக்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் செந்தில் பாலாஜி தான் கரெக்டாக பண்ணுவார். அதுக்காகத்தான் செந்தில் பாலாஜி திரும்ப மின்சாரத்துறைக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது என்னென்னா டாஸ்மாக் கோடி கோடியாக கொள்ளையடித்த இடம். பாட்டிலுக்கு இருபது ரூபா கூட விற்றார். ஒரு கடைக்கு அறுபதாயிரம் ரூபா மாதம் வாங்கினார். ப பாரில் பூரா பினாமி பேரில் வச்சு கொள்ளையடித்தார். கட்டளை சாராயத்தெல்லாம் டாஸ்மாக்கில் கலந்து விற்றாங்க. அந்த இப்போ இதில் வந்துக்கிட்டு உங்களுக்கு கள்ளக்குறிச்சியில் வந்த கள்ள சாராயமெல்லாம் டாஸ்மாக்கில் கலப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இவ்வளவு அக்கிரமத்தையும் பண்ணின செந்தில் பாலாஜிக்கு திரும்ப டாஸ்மாக் இதையும் ஆயத்தீர்வை அந்த இலாக்காவையும் இதையும் கொடுத்துருக்காரு. மின்சாரத்துறையும் கேட்பதற்கு ஆள் இல்லை. யார் கேட்குறது? மத்திய அரசாங்கம் கேட்கணும். இவங்க தான் மோடிட்டே நேரம் போய் பேசி செய்கிற அத்தனை அட்டூழியங்களுக்கும் அயோக்கியத்தனத்துக்கும் அவங்களும் துணை போய் மந்திரி ஆக்குறதுக்கு எல்லாம் கவர்னரை கூப்பிட்டு பண்ணியான்னு சொன்னாங்கன்னா அப்போ எங்கே போய் கேட்குறது? அதனால stalin உக்கு தலைக்கு மேலே வந்து கர்வம் ஏறி கொண்டது. நம்ம த தப்பு பண்ணால் அயோக்கியத்தனம் பண்ணால் கேட்பதற்கு ஆள் இல்லை அப்படிங்கிற தைரியத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் செந்தில் பாலாஜிக்கும் அதே போர்ட்ஃபோலியோ கொடுத்து விட்டார் அப்படிங்கிறது அடுத்த செய்தி. செந்தில் பாலாஜிக்கு இன்றைக்கே திமிர் வந்துருச்சு. அன்னைக்கு அமலாக்கத்துறையை பார்த்து கையை காலை உதறிட்டு சிறுநீர் போன ஆள், அமலாக்கத்துறை வந்தோடனே நெஞ்சு வலிக்குது நெஞ்சு வலிக்குதுன்னு குதிச்ச ஆள் இன்றைக்கி கையெழுத்து போட போகிறாரு அமலாக்கத்துறை அலுவலகத்தில். அந்த வீடியோவை பாருங்கள். அவர் கூட கட்சிக்காரனெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவனையும் உள்ளே விடணுமா? நீங்கள் அக்யூஸ்டு, குற்றவாளி. ஜாமீன் வந்து கண்டிஷனல் பெயில், அது அது வந்து கண்டிஷனோடு போட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ஜாமீன். அதன்படி என்னென்னா டெய்லி நீங்கள் போய் கையெழுத்து போடணும், குற்றவாளி மட்டும்தானே போகணும். ஏதோ வழக்கறிஞர்னா ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகலாம், கட்சிக்காரனெல்லாம் கூட்டிகிட்டு போய் இங்கே சண்டை போட்டுருக்காரு, கரெக்டாக பண்ணியிருக்காரு. இப்போதே அவருடைய தலைக்கு கணம் ஆயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே உதயநிதியை கையில் போட்டார், stalin காலில் விழுந்தார், உதயநிதியை கையில் போட்டார். இன்றைக்கி சபரீசனை போய் பார்த்துருக்காரு மந்திரி ஆனோன்னு. இப்படி ஆள் பாருங்கள், குடும்பத்தில் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டார். அவங்க துர்காவை அன்றைக்கே போய் பார்த்துருப்பார், துர்கா stalin ஐ. ஆக எல்லாத்தையுமே கவர் பண்ணி வச்சுட்டாரு. இனி மறுபடியும் ஒரு கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு இது வந்து ஆரம்பமாக போகிறது அப்படிங்கிறது தான் இந்த மந்திரி சபை. புதிய மந்திரிகளை போட்டது. மூணு மந்திரிகளை தூக்கியிருக்காங்க. ஏன் தூக்குனாங்க? மூணு பேரும் உதயநிதி ரெக்கமெண்டேஷன். மூணு புது மந்திரிகளுக்கு உதயநிதி ரெக்கமெண்டேஷன். மூணு பேரையும் போடுறதா இருந்தால் பழைய மந்திரி மூணு பேரை தூக்கணும். ஏன்னா முப்பத்தி மூணு பேருக்கு மேலே போடக்கூடாது மந்திரி. ஏன்னா அரசியல் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மொத்த தொகுதி எவ்வளவோ அதில் பதினஞ்சு சதவீதம் தான் மந்திரியாக போடணும். அதுபடி பார்த்தா தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி மூணு தான் அதிகபட்சம். அதனால் உதயநிதி சொன்ன மூணு பேரை போட முடியாது, ஏற்கனவே முப்பத்தி மூணு. அதனால் அதை போட்டுட்டு பழைய இளிச்ச வாயிர மந்திரிகளெல்லாம் தூக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த மந்திரி சபை மாற்றம், இந்த துணை முதல்வர் பதவி, இதெல்லாம் வந்து பற்றிய செய்திகள் இதுதான் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது பொன்முடியை மாற்றிருக்காங்க உயர்கல்வித்துறை, அதுவும் உதயநிதி ரெக்கமெண்டேஷன். அதனால் கா காட்டு இலாக்காவை கொடுத்துட்டாங்க, ஃபாரஸ்ட்டு. அதனால் பொன்முடிக்கு மந்திரி கிடைச்சா போதும், நம்மளே ஏற்கனவே குற்றவாளியாக இருக்கோன்ட்டு அவரும் ஒத்துக்கொண்டார். அதுக்கு பண்ணதுக்கு காரணமே உயர்கல்வித்துறையில் வேறு ஆளை போட்டு கொஞ்சம் அதிகம் சம்பாதிக்கலாம், பங்கு கொடுக்குற ஆளாக போடலாம்ட்டு மற்றவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணப்பன்லாம் பங்கு கொடுக்குறதில்ல, ராஜகண்ணப்பன் அவரை கொண்டு போய் ஆ ஆவினில் போட்டு விட்டாங்க, இலாக்கா சாதாரண இலாக்காவில். அப்படித்தான் பொன்முடியும் மாற்றப்பட்டிருக்கிறார். பொன்முடிக்கு மனசில் கஷ்டம், ஏன்னா பையனுக்கு எம்பி பதவி கொடுக்கல, கௌதம் சிகாமணிக்கு எம்பி பதவி கொடுக்கல, எம்பி சீட்டு கொடுக்கல, தனக்கும் இப்போ உயர்கல்வித்துறையை விட்டுட்டு இப்போ இதில் மாற்றிட்டாங்க அப்படிங்கிறது வருத்தம் வருத்தமாக இருக்கிறார் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. ஆனால் அவங்கெல்லாம் எல்லாத்தையும் தொடச்சி போட்டாங்கல்ல, சீனியருங்கெல்லாம் எல்லாத்தையும் தொடச்சி போட்டாங்க. அதனால் என்ன கூட எவ்வளோ அடி பொறுத்தாலும் வாங்குவாங்க அப்படிங்கிறது தான் பொன்முடியை பற்றிய செய்தி.